வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 95 2 அசுரகாண்டம் 32 மகாசாந்த படலம் திருவித்தங்களை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியா சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மகா சாத்தா படலம். முன்னம் பரமனருள் இன்றி முகுந்தன் ஆதி மன்னும் சுரர்தானவர் வேலை மதித்த வேலை கன்னம் கரியவிடம் வந்துழிக்காரினங்கள் துண்ணும் பொழுதில் குயில் போல் துணுக்குற்று விரிந்தார். அண்ணல் கையிலை கிரிதனில் அடைந்து செந்தீ வண்ணத்தமலன் அடிபோற்ற வருந்தல் என்றே உண்ணற்கரிய பெரும் நஞ்சினை உண்டு காத்து கண்ணற்கும் ஏனையவர்க்கும் இவை கட்டுரைப்பான். இன்னும் கடைமின் அமுதம் எழும் என்று கூற அந்நின்றவர் பால் கடலின் கண் அடைந்து முன் போல் பின்னும் கடைந்தார் இபமா முகப்பிள்ளை தன்னை முன்னம் வழிபட்டிலர் வந்து முடிவது ஓரார். என் நாயகர்க்கு வழிபாடு இயற்றாத நீரால் கொன்னார் கடலின் நடுமத்தம் குலைந்து வீழ்ந்து பல்நாகர் வைகும் இடம் செல்ல அப்பான்மை நோக்கி அந்தானை அர்ச்சித்தனர் அச்சுதன் ஆதியானோர். ஆராதனை செய்தொழி மந்திரம் ஆதிமைந்தன் பேராருளால் பிலம் நின்று பெயர்ந்து முன்போல் வாராநிலை பெற்றிடலோடு மகிழ்ந்து போற்றி காரார் திருமால் முதலோர் கடலை கடைந்தார். கடைகின்றொழி செம்மதியாமெனக் காமர் செம்பொன் படைகின்ற கும்பத்தெழுந்திட்டதமுதமங்கண் மிடைகின்ற தொல்லை சுரர் தானவர் யாரும் வெக்கி உடைகின்ற வேலையென ஆர்த்தனர் ஒல்லை சூழ்ந்தார். எம்மால் இது வந்துள்ளதால் எமக்கே இது என்றே தம்மாசையினால் சுரர் தானவர் தம்மின் மாறாய் தெம்மானம் உடன் பொற உன்னலும் தீர்வு நோக்கி அம்மால் விரைவின் ஒரு மோகினியாயினானே.
மூலம் பிறந்த விடம் போல் அழல் மூண்டிடாமல் நீலம் பிறந்து பிறர் அச்சுர நேர்ந்திடாமல் ஞாலம் பிறந்த ஓர் சுரர் தானவர் நச்ச அங்கோர் ஆலம் பிறந்தது என மோகினியாகி நின்றான். சேணார் உலகில் புவிதன்னில் திசையில் எங்கும் காணாத அப்பெண் உரு கண்டனர் காதல் கைமிக்கு ஊனார் அமுதம் தனை விட்டு முன்பொன்று கண்டோர் மானாகிய பல்பொருள் கண்டு என வந்து சூழ்ந்தார். மெய்த்தாமரையே முதலாய விசிக நான்கும் உய்த்தான் மதவேள் அது காலை உலப்பில் காம பித்தாய் உணர்வு பிழையாகிப் பெரிது மாலாய் அத்தாருக மாமுனிவோரினும் ஆர்வமிக்கார். எண்ணா அவுணர் தொகையல்லத எந்தை மாயம் உண்ணாடு வானோர்களும் பெண்மயலுற்று நின்றார். மண்ணாசை தனில் பொருளாசையின் மாய வாழ்க்கை பெண்ணாசை நீங்கள் எளிதோ பெரியோர் தமக்கும். பூண்டு உற்ற கொங்கைப் பொலன் மோகினியான புத்தேள் ஆண்டு உற்றவர் தங்களை நோக்கி அமரை நீங்கும் ஈண்டு உற்றனன் யான் அமுதும் உளது ஏது நீவீர் வேண்டு உற்றது உம்பால் உறக் கொண்மின் விரைவின் என்றான். மாலானவன் அங்கு அது கூற மனம் திரிந்து நோலாமையினால் இறக்கின்றவர் நோக்கி எங்கள் பாலாவது நீ என முன்வரும் பான்மை நாடி மேலாம் அமுதே எமக்கு என்றனர் விண்ணுளோர்கள். வான் நாடவர் நல் அமுதம் கொடுமாயை நீங்கி போனார் ஒரு சார் அவரோடு பொருத தீயோர் தேனார் மொழி மோகினியாகிய செம்கண்மாலை ஆனா விருப்பில் கொடு போயினர் ஆங்கு ஓர் சாரில். கொண்டு ஏகிய தானவர்கள் தம் குழுவை நோக்கி தன் தேன் மலர் பாயலின் எம்னை தழுவ வல்லான் உண்டே இதனில் ஒரு வீரன் உவனை இன்னம் கண்டே நிலை என்றனன் பெண்ணுரு கொண்ட கள்வன். ஈராம உணர் பலரும் இது கேட்டெனக்கு மாறாய் ஒருவர் இலையாரினும் வன்மை பெற்றேன் வீராகிய வீரனும் யானென வீற்று வீற்று கூறாயனையே புணரென்று குழியினாரே. கொம்மை துணை மென்முலை அண்ணலை கூடையாரும் வெம்மை படலால் இகல் கொண்டனர் வேறு வேறு தம்மில் பொருது முடிந்தார் கிளை தம்மில் உற்ற செம்மை கனலால் முடிவுற்றிடும் செய்கையே போல். அன்னார் தொகையில் இருவோர் அரிமாயை யுன்னி என்னாம் இவரோடிறக்கின்றனம் என்று நீங்கி தொன்னாள் ஒருவன் தனை மாற்றிச் சுரர்கள் போலாய் பொன்னாடவர் தங்குழுவோடு புகுந்து நின்றார். மாண்டார் அவுணர் அது நோக்கி வரம்பின் மாயம் பூண்டாரும் வெஃக மடமாதெனப் போந்த கள்வன் மீண்டான் அமரர் பலரும் விருப்புற்று மேவ ஈண்டாழி தன்னில் அமுதந்தனை ஈதலுற்றான்.
ஈயும் பொழுதின் இமையோர்கள் இனத்தினோடு போயங்கிருந்த இருகள்வரும் பொற்புமிக்க மாயன் பயிரும் அமிர்தந்தனை மந்திரத்தால் ஆயும்படி கொண்டிலர் வல்லையின் ஆர்தலுற்றார். தன் தாமரைக்குப் பகை நண்பு எனச் சாரும் நீரார் கண்டார் புடை உற்று அவர் இங்கு இவர் கள்வரேயாம் உண்டார் அமுதம் கடிது என்று உளத்து உன்னி அங்கண் விண்டான் அவர்க்கு குறிப்பால் விழிகாட்டினாரால். காட்டுற்றிடலும் அறிநோக்கி இக்கள்வரேயோ வீட்டுற்றவானோருடன் உண்குவரென்று தன் கை நீட்டுற்றிடு சட்டுவங் கொண்டு நிருதர் சென்னி வீட்டிச் சுரருக் கமுதூட்டி விருந்து செய்தான். அண்டத்து அவர் முன் அருந்து உற்ற அமுதமன்னார் கண்டத்து இடையே வரும் முன் அது கண்டு மாயன் துண்டித்த சென்னி அழிவு அற்ற துணிந்த யாக்கை முண்டத்துடனே துணிப்பட்டு முடிந்த அன்றே. மாளாத சென்னி உடைத்தானவர் மாண்பு நோக்கி நீளார் அமுது உண்டவர் விண்ணிடை நிற்பர் என்னா தாளால் உலகம் அளந்தோன் அவர் தங்களுக்கு கோளா நிலையை இறையோன் அருள் கொண்டு நல்க. புன்னாகம் நாகம் அணிவான் அடி போற்றி நோற்று செம்நாகமோடு கருநாகத்தின் செய்கை பெற்று பின்னாக முன்னம் தமை காட்டிய பெற்றியோரை அந்நாகம் மீது மறைப்பார் அமுதுண்ட கள்வர். கெழிய ராகுவும் கேதுவுமே என மொழிய நின்ற முதற் பெயர் தாங்கியே விழுமிதாகிய வெய்யவனாதியாம் எழுவர் தம்மொடிருவரும் ஈண்டினார். ஈது நிற்க முன் இன்னமுதம் தனை ஆதரத்தொடு அயின்ற விண்ணோர் தொழ ஓதவேலை ஒரு புடையாகவே மாது உருக்கொண்ட மாதவன் வைகவே. நால் வகைப்பட நண்ணிய சக்தியுள் மாலும் ஆதலின் மற்றது காட்டுவான் ஆல கண்டத்தன் அச்சுதன் அச்சுறுங் கோலமெய்திக் குறுகினன் அவ்விடை. தன் துழாய் முடியான் தனி நாயகன் கண்டு வெஃகக் கரை மிடற்று எம்பிரான் உண்டு எமக்கு உனை புணர் காதல் நீ கொண்ட வேடம் இனிது என்று கூறினான். ஆணின் நீங்கிய அச்சுதனாற்றவும் நாணி இவ்வுரு நல்கிய தன்மையாள் காணியாய் உனை காதலித்தூற்றனள் பேணி நிற்பது என்னைப் பெருமனி. ஆதி காலத்து அயன் செயல் முற்றிட மாதை மேவிட வந்துனை வேண்டினம் காதலோ அன்று காரணன் ஆகையின் மீது சேர்த்தரும் வீரியன் அல்லையோ. நெற்றியம் கண்ணிமல உனக்கு இகல் பற்றது இல்லை எப்பான்மையர் கண்ணினும் அற்றது ஆகையன் ஆகம் தழுவுவான் உற்ற காதலும் உண்மையது அன்று அறோ. என்ன காரணம் எண்ணிக் கொள்கேகினை அன்ன பான்மை அருகிலன் எம்பிரான் இன்னது ஆடலை நீ அல்ல தேவரே பின்னை நாடி அறிவுறும் பெற்றியோர். அன்பில் ஆடவர் ஆடவரோடு சேர்ந்து இன்பம் எய்தி இருந்தனர் இல்லையால் முன்பு கேட்டதும் அன்று முதல்வனி வன்பொடு என்னை புணர்வது மாட்சியோ.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல்.